ஹாய், ஹலோ, வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா மயங்கொலி எழுத்துக்கள் பார்த்தோம். மயங்கொலி எழுத்துக்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் உச்சரிப்பில் சிறிதளவு மட்டும் வேறுபாடு உள்ள எழுத்துக்களை தான் மயங்கொலி எழுத்துக்கள்னு பார்த்தோம். அந்த மயங்கொலி எழுத்துக்கள் தமிழில் மொத்தம் எட்டு இருக்குன்னு பார்த்தோம். அடுத்து என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இணை எழுத்துக்கள் பார்த்தோம். இணை எழுத்துக்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் ஒலிக்கும் இடம், முயற்சி, பிறப்பு ஆகியவற்றில் வந்து ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை தான் இணை எழுத்துக்கள்னு பார்த்தோம். தமிழில் இணை எழுத்தே இல்லாத எழுத்து எது அப்படின்னு சொன்னால் அக்கு தான் இணை எழுத்தே இல்லாத எழுத்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம். குறில் நெடி நெடில் வந்து குறிலுக்கு இணை எழுத்தாக வரும்னு சொல்லியும் பார்த்தாச்சு. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வினா எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். வினா எழுத்துக்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு வினா பொருளை தர்றது, ஒரு கொஸ்டின் மார்க், அதாவது வினா பொருளை தர்ற எழுத்துக்களை தான் வினா எழுத்துக்கள்னு சொல்கிறோம். மொத்தம் மொத்தம் ஐந்து வினா எழுத்துக்கள் இருக்குது. ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய ஐந்தும் வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து சில எழுத்துக்கள் மொழிக்கு முதல்லையும் வரும், சில எழுத்துக்கள் மொழிக்கு இறுதியிலையும் வரும், சில சில ஒரு சில எழுத்து மொழிக்கு முதல்லையும் இறுதியிலையும் வரும். அது என்னென்ன எழுத்துக்கள்னு பார்க்கலாம். முத மொழிக்கு முதல்ல இடம்பெறும் எழுத்துக்கள் என்ன அப்படின்னா ஏ, யா. எங்கு, யாருக்கு, எப்போது அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அதுதான் மொழிக்கு முதல்ல இடம்பெறும் எழுத்துக்கள். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் வரும். ஆ, ஓ இந்த ரெண்டு எழுத்தையும் சொல்லலாம். பேசலாமா, தெரியுமோ, வருவாயா, இந்த மாதிரி உள்ள எழுத்துக்களை தான் மொழிக்கு இறுதியில் வரும் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். மொழிக்கு முதல்லையும் இறுதியிலையும் வர எழுத்துக்கள் என்ன அப்படின்னு சொன்னால் ஏ, நெடிலேயே இருக்கலாம், ஏ, ஏன், நீதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் மொழிக்கு இறுதியில் வர எழுத்துக்கள். ஏ எழு ஏ எழுத்துக்கு இன்னொரு ஒரு வேலையும் பண்ணும். அது என்ன அப்படின்னு சொன்னால் வினா கேட்குறதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு சொல்லுக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்கு, அழுத்தம் கொடுக்கறதுக்குன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கும் என்ன செய்யுது இந்த ஏங்கிற எழுத்து வந்து பயன்படுது. இப்போ அவன் செய்தான் அப்படிங்கிறதுக்கும் அவனே செய்தான், அவன் செ அவன் செஞ்சான் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி. ஆனால் அதை கன்ஃபார்ம் பண்ணி அவன் தான் செஞ்சான் அப்படின்னு சொல்கிறத தான், அவனே செஞ்சான் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஏங்கிற எழுத்து வந்து பயன்படுது. சீதை சிறந்தவளுக்கும் சீதையே சிறந்தவள் அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியுதா? சீதையே சிறந்தவள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதான் அப்புறம் ஏ வந்து தான் அப்படிங்கிற அழுத்த பொருளுக்கு மாற்றாகவும் பயன்படுத்த வழக்கம் இருக்குது. அவன்தான் முதலில் வருவான், சீதை தான் சிறந்தவள் அப்படிங்கிற இடத்துல. அடுத்து வினா எழுத்துக்களை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அகவினா, புறவினா அப்படின்னு சொல்லிட்டு. அகவினா அப்படிங்கிறது என்னென்னா உள்ளுக்குள்ளே இருந்து, அதாவது ஒரு சொல்லோட அகத்துக்குள்ளேயே இருந்து வினா பொருளை தந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுதான் அகவினா அப்படின்னு சொல்லுவோம். அந்த எழுத்தை நீக்கிட்டாங்க, அந்த அந்த வினா எழுத்தை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் வேறு எந்த ஒரு பொருளுமே அந்த வார்த்தையால் என்ன செய்ய முடியாது, தர முடியாது. புரியுதா? அதாவது ஒரு வார்த்தை இருக்குது யார் அப்படிங்கிறதுல அந்த யாங்கிற எழுத்தை நீக்கிட்டோம் அப்படின்னா இர்ரை வச்சு ஏதாவது பொருள் இருக்கா? இல்லை. வினா எழுத்தை நீக்கினா பொருள் தரலை அப்படின்னு சொன்னால் அதை தான் அகவினான்னு சொல்லுவோம். வினா எழுத்தை நீக்கினாலும் பொருள் தந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா புறவினாம்பாங்க. வினா எழுத்தை சொல்லின் புறத்தே இருந்து வினா பொருளை தருமானால் அது புறவினான்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையில் அவனோ, அவனா, வருவானோ, அந்த அவனா ஆங்கிறது வந்து வினா எழுத்து. அதில் ஆங்கிற எழுத்தை நீக்கிட்டா அவன் அப்படிங்கிற ஒரு பொருளை தருதா? வருவானோ, ஓங்கிற எழுத்தை நீக்கிட்டா வருவான் அப்படிங்கிற ஒரு பொருளை தருதா? இந்த மாதிரி வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை தான் புறவினான்னு சொல்லுவோம். சரியா? அகவினா புறவினா அப்படின்னு சொல்லிட்டு வினா எழுத்துக்களை ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். அதே போல் ஒரு செய்தியை வந்து வினாவாக ஆக்குற எழுத்து எது அப்படின்னு சொன்னால் ஆ. ஒரு செய்தியை, ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு கொஸ்டினாக ஃப்ரேம் பண்ணுறது என்ன எழுத்து அப்படின்னு சொன்னால் ஆ. செய்தியை வினாவாக ஆக்கிய எழுத்து அப்படின்னு சொன்னால் ஆ. நம்ம அடிக்கடி யூஸ்வலாக கேட்குற, அதாவது ஒரு கொஸ்டினாக கேட்குற எழுத்தும் எது அப்படின்னு சொன்னால் ஆ தான். நீயா, நானா, வருவியா, போவியா, பள்ளி பள்ளியா, விடுமுறையா அப்படின்னு சொல்லி நார்மலாக ஏராளமான கேள்விகளை கேட்குறதும் ஆங்கிற எழுத்து தான். ஒரு செய்தியை வினாவாக ஆக்கிய எழுத்தும் ஆ தான். மொழிக்கு முதல்லையும் இறுதியிலையும் வர்றது ஏங்கிற எழுத்து. ஏங்கிறது இன்னொரு வேலை என்ன அப்படின்னு சொன்னால் அழுத்தம் கொடுக்குற சொல்லாவும் பயன்படுது. ஓகே, இன்றைக்குள்ள கிளாஸில் வினா எழுத்துக்களை பற்றி பா பார்த்தோம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது, புரிஞ்சது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.